வணக்கம், big topic with Karthick MaayaKumar. வெள்ளை நாகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்சுவலாக இப்போ ஒரு வீடியோ வெளியே வந்திருக்கு, அது உண்மைதான். ஆனால் அதை சார்ந்து சில பேர் பதிவுகளை போடுறன்ற பேரில் தெய்வ குத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அதை மக்கள் நம்பவே நம்பாதீங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம கோயம்புத்தூரில் ஒரு சில இடங்கள்ல அவ்வப்போது மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இதனால நீரோட்டம் அப்படின்றதும் ஒரு சில பகுதிகள் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதன் ஒரு பகுதியாக இந்த கோவை குறிச்சி சக்தி நகர் பகுதி இருக்குல்ல, இதையும் சொல்லலாம். அங்கே மழை தண்ணியில் ஒரு வெள்ளை நாகம் அடிச்சுட்டு வந்திருக்குங்க. அதாவது சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது வெள்ளை நிறத்தில் நாகமே இருக்காதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இருக்குங்க, இது உண்மைதான். இதில் உருட்டுறதுக்கு எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட அந்த வெள்ளை நாகம் அடிச்சுட்டு வரப்பட்டது ஒரு வீட்டுக்கு வெளியே இருந்த நீர் தேக்கத்தில் அப்படியே தங்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக சுற்றி மக்கள் இருக்கிற இடம், நாகம் வேற போட்டால் என்ன ஆகுறது யோசிச்சு பாருங்க. பயத்தில் மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு அறக்கட்டளை இருக்குல்ல, இதுக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. சார், இது போல் வெள்ளை நாகம் இங்கே இருக்குது, எங்களுக்கு என்ன பண்ணுறது தெரியல, குழந்தைங்களா இருக்குது, அது இதுன்னு அவங்க பயத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா வன ஆர்வலர்கள் பாம்பு பிடிக்கிறதுக்கு அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. ஒரு வழியாக பிடிச்சிட்டாங்க. இல்லை இன்னொரு நல்ல விஷயம், அந்த பாம்புக்கு எந்த காயமும் கிடையாதுங்க. ஏமா மனுஷனுக்கு பாம்பகம் பாம்புக்கு பாக்கிறேன்னு கேட்காதீங்க, இந்த பூமி எல்லாருக்குமானது தான், புரிஞ்சுக்குங்க. ஐந்து அடி வரைக்கும் அந்த வெள்ளை நாகத்தோட நீளம் இருந்திருக்குங்க. அவ்வளோ லென்த்தியான ஒரு snake. இதை காயம் இல்லாமல் பிடிச்ச அந்த வன ஆர்வலர்கள் இந்த கோவை வனத்துறை இருக்குல்ல, அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அவங்க இந்த பாம்பை அடர் வனப்பகுதியில திறந்து விட்டாங்க. பாம்பை திறந்து விட்டதும் அதை அங்கிருந்து படம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சரச சரன்னு உள்ள காட்டுக்குள்ள போச்சு. அந்த காட்சி தான் இணையம் முழுக்கவே இப்போ ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த வெள்ளை நாகம் அப்படின்ற விஷயம் இப்போதான் முத முறையாக வீடியோவாக வெளியே வருதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதே கோயம்புத்தூர்ல மதுக்கரையில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஒரு வெள்ளை நாகம் உயிரோடு மீட்கப்பட்டு காட்டுப்பகுதியில் விடப்பட்டிருந்துச்சு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் இதே கோயம்புத்தூர்ல இதே குறிச்சி பகுதியில் மூன்று புள்ளி ஐந்து அடி நீளத்துக்கு ஒரு வெள்ளை நாகம் மீட்கப்பட்டுச்சுங்க. இந்த வெள்ளை நாகத்தை பத்தி வன ஆர்வலர்கள் என்னென்ன சொல்றாங்கன்னா, ஆல்பினோ கோப்ரா அப்படின்ற பாம்பு வகையை சேர்ந்தது தான் இந்த வெள்ளை நாகம் அப்படின்றாங்க. இந்த ஆல்பினோ அப்படின்ற பெயர் எதுக்காக திரும்ப வந்திருக்கு?
ஆல்பனிசம், அதாவது ஜெனட்டிக் டிசார்டர் இருக்குல்ல, மரபணு சார்ந்த ஒரு சில கோளாறுகள், இது ஏற்படுறத அல்பானிசம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த albinism it means genetic disorder காரணமாக தான் இந்த பாம்புகள் பிறந்த பிற்பாடு அது வெள்ளை நிறத்தை பெறுது, அதோட தோல்ல நிற மாற்றம் ஏற்படுதுன்றாங்க. ஸோ இதனாலதான் இதுக்கு ஆல்பினோ கோப்ரா அப்படின்ற பெயர் வந்துச்சாம். இது இயல்பான ஒண்ணுதான், இதுல நம்பாம இருக்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுன்னு அந்த வன ஆர்வலர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நாகங்கள் கோப்ராஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபது வகைகள் இருக்கு. அதுல அதுல ஒண்ணுதான் இந்த வெள்ளை நாகம் அப்படின்ற கோப்ராவும். இதுக்கு இன்னும் ஒரு சில பெயர்களும் இருக்கு. லெஜெண்டரி ஆல்பினோ கோப்ராஸ்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ரேரஸ்ட் ஆல்பினோ கோப்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகிலேயே இந்த அரிய பாம்புகள்னு ஒரு பட்டியல் நீங்க போட்டீங்க அப்படின்னா அந்த டாப் டென் பட்டியலில் முக்கியமான இடத்த இந்த வெள்ளை நாகங்கள் பிடிக்குமா. அவ்வளோ அரிதான பாம்பு வகையா இது. உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், அப்படின்னா பிறக்கும் போதே அது வெள்ளையா தான் பிறக்குமான்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாதாங்க. இந்த யங் அல்பினோ கோப்ரா இருக்கு பார்த்தீங்களா, ஆக்சுவலாக பிறக்கும் போது வேற நேரத்துல தான் இருக்குமா. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர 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 அந்த ஜெனட்டிக் டிசார்டருக்கு ஏற்ற மாதிரி அதோட நிறம் வெள்ளையா மாறுமா. இந்த ஆல்பினோ கோப்ராஸ் எங்க அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா, சைனா, வியட்நாம், தெற்காசிய நாடுகளில் பல பகுதிகளில் இந்த வெள்ளை நாகத்தை நம்மளால பார்க்க முடியும். மேற்குலக நாடுகளில் இதை பார்க்கறது ரொம்ப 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 அரிது. அதிகபட்சமாக எட்டு அடி நீளம் வரைக்கும் இதால் வளர முடியுமா. இந்த பாம்புகளோட பிடித்தமான உணவுகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா பாம்புகளுக்கும் பிடிச்சிருக்க மாதிரி தான் கொறித்துண்ணிகளுங்க. இதுங்களை அதிகப்படியாக வேட்டையாடி சாப்பிடுதான். இந்த ecological cycle of the environments இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதும் இதே ஆல்பினோ கோப்ராஸ் வகைகள் தானா. அதாவது ஈகோசிஸ்டம் செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா இயற்கையில் படைக்கப்பட்டிருக்க ஒரு ஒரு விஷயமும் இயற்கையாக நடந்துக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு காட்டில் பாம்புகளே இல்லாமல் போயிட்டு கொறித்துண்ணிகள் எண்ணிக்கை அதிகமாயிட்டே வந்துச்சுன்னா அங்கே இயற்கை சமநிலை தவறும். ஸோ இயற்கை சமநிலை தவறாமல் இருக்கணும்னா இந்தந்த விலங்குகளை இது இது வேட்டையாடினா தான் சரியாக இருக்கும், சமநிலை பரவணுவாங்களே அது கரெக்டாக நடக்கணும். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு இந்த வகை பாம்புகள் பேரளவுக்கு உதவுது. அப்படின்னு பார்த்தா இந்த வெள்ளை நாகங்கள் எண்ணிக்கை மிதமிஞ்சி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இருக்கிறது உதவுதுன்னு தான் சொன்னேன், இது மட்டும் உதவுதுன்னு சொல்லலை. ஏன்னா பொருளாதார வளர்ச்சின்ற பேரில் பல நாடுகள் என்ன பண்ணுறாங்க, காடுகளை அழிக்க ஆரம்பிச்சாங்க. காடுகளை அழிக்கிறோனாலே உயிரினங்களுக்கு வாழ்வாதாரம்ன்ற ஒன்று இல்லாமையே போயிடும். எதுக்காக இந்த பாம்புகள் வீட்டுக்குள்ளே வருது, இல்லை யானைகள் வழித்தடம் மாறி வருது அப்படின்னு சொல்கிறேன்னா இதுக்கெல்லாம் காரணம் என்ன? எல்லாம் இயற்கையில் முதல்ல அதுங்களோட இடமா இருந்தது. அதுக்கப்புறம் நாம ஒவ்வொரு இடமா ஆக்குப்பை பண்ணி மனுஷங்க ஆக்கிரமிச்சு அந்த இடத்த பிடுங்கணும். இப்போ இந்த இடத்துக்குள்ள அதுங்களை வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். காடழிப்போட உச்சகட்டமான ஒரு கொடுமையே இதுதான். ஸோ இப்பேற்பட்ட காடழிப்பு அதிகமாக நடந்ததுனால தான் இந்த வெள்ளை நாகங்களும் அரிதா மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. சில நேரங்களில் நீங்க ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த நாட்டில் இந்த விமான நிலையத்துல வெள்ளை நாகம் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு, இந்த கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு இவர் கடத்த முற்பட்டாரு, அப்ப பிடிச்சிட்டாங்க அங்கிருந்த கஸ்டம் ஆஃபீஸர்ஸ், அது இதுன்னு செய்திகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக உண்மைதாங்க அது. இந்த கள்ள சந்தைன்னு சொல்லுவாங்களா, பிளாக் மார்க்கெட்டு, அதுல இந்த வெள்ளை நாகங்களுக்கு செம டிமாண்டு.
ஏன்னா ஒரு விஷயம் அரிதாக இருக்குன்னுட்டாலே அதுக்கு டிமாண்ட் பயங்கரமாக மேலே போயிடும் பார்த்தீங்களா? அதனாலேயே இதை விலை கொடுத்து வாங்குறதுக்கும் இதை வச்சு ஒரு சில ரிசர்ச் அப்படின்ற பேரில் ஒரு சில வேலை பார்க்கறதுக்கும் இதுக்காக பணத்தை கொட்டி கொடுக்க அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இது போல டிமாண்ட் இருக்கிறதுனால தான் இது இருக்கிற இடத்த தேடி போகிறதுக்கும் ஒரு சில நபர்கள் தயாராக இருந்துகிட்டு இருக்காங்க. இதே போல ஒவ்வொரு உயிரினமாக எடுத்துகிட்டு போய் பணத்தை காசை போட்டு வித்துக்கிட்டே இருந்தாங்கனாக்கா இந்த இனம் இயற்கையாக அழிஞ்சிட்டு வருது மட்டும் இல்லாமல் மனுஷனால இன்னும் மேம்படுத்தப்பட்டு அழிக்கப்படும். வெள்ளை நாகத்தை பற்றி இப்போ ஏ டு இசட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ இந்த கான்டென்ட்டை இன்னும் சுவாரஸ்யமாக மாற்றலாமே. இந்த மற்ற உயிரினங்கள் இருக்குல்லங்க, இதை விட பாம்புகள் ரொம்ப வித்தியாசமான உயிரினம். எதுக்காக இதை நான் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்றத இந்த தொகுப்பை பார்த்தீங்கன்னா முழுசாக உங்களுக்கு புரியும். இந்த பாம்புகளை ஒரு சில தலையை வெட்டிடுவாங்க. வெட்டின பிற்பாடு கூட அதை கொண்டு போய் புதைச்சிடுவாங்க, பக்கத்திலே போட மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்போட தலை வெட்டப்பட்ட பிறகும் கூட அதோட பற்கள்ல விஷம் வீரியமாக இருக்கும். அதுதான் ஒரு பாம்பு ஒரு உணவை உண்டுருச்சு அப்படின்னா அது ஜீரணிக்கிறதுக்கு மினிமம் ஐந்து நாட்கள் தேவைப்படுமாங்க. அதுலேயே இந்த அனகொண்டா மாதிரி பெரிய பெரிய வகையிலான பாம்புகள் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு உணவை எடுத்துக்கிட்டு அதை ஜீரணிக்கணும் அப்படின்னா சில வாரங்கள் தேவைப்படுமா. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் யாரோ ஒருத்தர் ரொம்ப நாளாக அனகொண்டா பற்றி பேசுங்க பேசுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. போதுமாங்க, உங்களுக்கு பத்தால இன்னொரு கண்டென்ட் தனியாக போடுறேன் அனகொண்டா பற்றி. பாம்புகள் பொதுவாக ஊர்ந்து தான் போகும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் ஒரு ஐந்து வகையான பாம்புகள் இருக்குங்க. இதுக்கு பறக்கிற தன்மை இருக்குன்னு இப்போ வரைக்கும் நம்பப்படுது, நிரூபணமும் பண்ணப்பட்டிருக்கு. பறக்குதுன்னு சொல்லவே அதுக்கு அதுக்கு சிறகுகள் இருக்கும்னு நினைக்காதீங்க. நீளமாக தவுது பார்த்தீங்களா, இதை தான் பறக்கிறதுன்னு ஆய்வாளர்கள் மென்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் பார்க்குறப்ப லிட்டரலாக பறக்கிற மாதிரி தான் இருக்கும். எங்கேயோ இருக்க மரக்கலையிலேருந்து இங்கே இருக்க ஒரு கலைக்கு தாவி வரும். அது எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட நூறு மீட்டர் வரைக்கும் இதுக்கு இந்த தாவர திறன் இருக்கும். இந்த அளவு ஒரு பாம்பு தாவுது அப்படின்னா அதை நீங்கள் பறக்கிற பாம்புன்னு தான் சொல்லுவீங்க. ஒரு பாம்பு ஒரு வருஷத்தில் மொத்தமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முப்பது முழு உணவை மட்டும்தான் எடுத்துக்குமா. ஏன்னா ஜீரணிக்கிறதுக்கே சில நாட்கள் தேவைப்படும்னு சொல்லிட்டேன். அதனால தான் ஒரு வருஷத்துக்கு முப்பது முறை மட்டும் ஃபுல் மீல் எடுக்கிற மாதிரி இருக்கும் பாம்பு. பாம்புக்கு பக்கத்தில் போகாதடா, ரொம்ப கடிச்சு வச்சிட போகுது. இதை தான் நாம எல்லாம் பல பேருக்கு எச்சரிக்கையாக சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒரு சில பாம்புகள் இருக்குங்க, அது தூரமாக இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை தான். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மொசாம்பிக் ஸ்பிட்டிங் கோப்ரான்னு ஒன்று இருக்குது. இது தன்னோட விஷத்தை எட்டு அடி தூரம் வரைக்கும் பீச்சி அடிக்கும். நீங்கள் எட்டு அடி தூரத்துக்கு அப்பால இருந்தாலும் இந்த விஷம் உங்களை தாக்க வல்லதாக இருக்கும். இந்த அளவு டேஞ்சரஸான ஸ்னேக்கா இது இருந்துகிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது கொஞ்சம் மனசில் தைரியத்தை வர வச்சு தான் பார்க்கணும். ஏன்னா ஃபோட்டோஸ் வரணும்னா அப்படி இருக்கும். The top twenty five deadliest snakes, உச்சகட்ட கொடூரமான இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப ஆபத்தான பாம்புகள்லாம் எது எது, அது சார்ந்த இருபத்தைந்து பாம்புகளை கொண்டு இருக்க பட்டியலை தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க.
Eastern diamondback, king cobra, red bellied black snake, king brown, banded krait, Papuan black snake, dugite, common krait, Indian cobra, forest cobra, western brown snake, saw scaled viper, Mojave rattlesnake, Philippine cobra, death adder, tiger snake, Russell's viper, black mamba, coastal taipan, beaked sea snake, eastern brown, blue krait, Dubois sea snake, Belcher sea snake and கடைசியாக இன்லேண்ட் டைப்பன்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஏதாவது ஒன்று புதுசாக நம்ம கண்ணில் மாட்டினாலோ இல்லை ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னால விசித்திரமா உடனே சில பேர் சொல்கிறது தெய்வ குத்தம் ஆயிடுச்சுப்பா, ஏதோ ஒன்று நடந்துருச்சுப்பா, அதோ பாம்புகள் சார்ந்து ஒன்று நடந்தால் இந்த போட தான் முதல்ல பெரிய உருட்டாக உருட்டி வச்சிருவாங்க. இந்த வெள்ளை நாக விஷயம் இருக்கே, இதுக்கும் சில பேர் அது போல தான் பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக தெய்வ குத்தெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே. இந்த வெள்ளை நாகத்தை பற்றி இவ்வளோ தான் நான் சொன்னது காரணமே இந்த சந்தேகம் ஒரு சிலருக்கு வளர்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க, அது இதுன்னு எது கூடயே எதையோ போய் மேட்ச் பண்ணிட்டு இருக்காங்களே, அதை நடக்கக்கூடாதுன்னு அவ்வளோ தூரம் சொல்லியிருக்கோம். தெய்வ குத்தம்லாம் எதுவும் இல்லை. இந்த அல்பினோ கோப்ரா அப்படின்றது ஜெனட்டிக் டிசார்டரோட ஒரு இம்பாக்ட் மட்டும் தானே தவிர தெய்வ குத்தம் எதுவும் கிடையாது. இதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒரு செய்தியை மற்றவங்களுக்கு பரப்புறதுக்கு முன்னாடி அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சு பரப்புங்க. பொய்யான செய்தியை பரப்புனீங்கன்னா அதை தான் புரளின்னு சொல்லுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.